Sriram Jai Ram Jai Jai Ram, Sriram Jai Ram Jai Jai Ram, Sriram Jai Ram Jai Jai Ram. பக்தி என்றால் என்ன என்று இன்று பார்ப்போம். அதற்கு ஒரு கதையை கேளுங்கள். ஒரு சிற்பி இருக்கிறார். அவர் அழகான ஒரு நாய் வடிவத்தை ஒரு கல்லில் செதுக்கி ஒரு நாய் சிற்பத்தை செதுக்கி விடுகிறார். அதை ஒரு குழந்தையிடம் கேட்கிறார், இந்த சிற்ப இதை பார்த்தவுடன் உனக்கு என்ன தோன்றுகிறது என்று. இம் உடனே அது என்ன கூறியது அந்த குழந்தை, இது ஒரு நாய் பொம்மை என்று. இதே ஒரு ஒரு வாலிபனிடம் கேட்கிறார். அவர் கூறுகிறார், இது வெறும் கல் என்று. இதிலிருந்து நமக்கு என்ன புரிகிறது? அது அழகான நாய் தான். நம் மனதை பொறுத்தது, நம் நம்பிக்கையை பொறுத்தது, நாம் பார்க்கும் பார்வையை பொறுத்து அது கல்லா அல்லது நாயா என்று நமக்கு தோன்றுகிறது. இப்பொழுது குழந்தையின் மனதில் எந்தவித சஞ்சலமோ எதுவுமே இல்லை. அதனால் அது அதை நாயாகவே காண்கிறது. உயிரில்லாதது தான் அந்த பொம்மை, வெறும் கல் தான். இருந்தாலும் அந்த வடிவத்தை கொண்டு அதை அது நாயாக காண்கிறது. அதே அந்த பகுத்தறிவு மிக்க வாலிபன் இது வெறும் கல் என்று கூறுகிறார். ஏனென்றால் அவர் மனதில் நிறைய குழப்பங்கள், சஞ்சலங்கள் இவையெல்லாம் இருப்பதனால் அவரால் அதை நாயாக காண முடியவில்லை. ஸோ பக்தி நாம் செய்ய வேண்டும் என்றாலும் அதற்கு நமக்கு ஒரு மனம் தேவை, தூய்மையான ஒரு மனம், நம்பி அந்த மனதில் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை நாம் நம்புவோம். இப்பொழுது இறைவன் இருக்கிறார் என்று கூறினாலும் அதை நம்புவதற்கு நம் மனம் இடம் கொடுப்பதில்லை பலருக்கு. அதனாலேயே அவர்கள் அதை நம்புவதும் இல்லை. பக் முதலில் இறைவனை இறைவனின் மேல் நம்பிக்கை வந்தால்தான் அவரிடம் பக்தி செய்ய முடியும் இல்லையா? அதனாலேயே இந்த கதையை கொண்டு இதை விளக்க நான் முயற்சிக்கிறேன். நாம் ஸ்ரீராமரின் மீது பக்தி வர வேண்டும் என்றால் முதலில் நாம் ஸ்ரீராமரை நம்ப வேண்டும். நம் மனதிற்குள் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்றுக்கொள்வோமே ஆனால் பக்தி என்பது தானாக வந்துவிடும். இப்பொழுது அந்த குழந்தையின் நிலைமைக்கு நாம் போய்விட வேண்டும். ஏனென்றால் அந்த குழந்தை எந்த குழப்பங்களும் அவள் அந்த குழந்தையின் மனதில் இருக்கப் போவதில்லை. அதனாலேயே அதால் அதை நாய் என்று நம்ப முடிகிறது. இல்லை என்றால் பகுத்தறிவு அது இது என்று நம் குழப்பங்களை நம் மனதில் ஏற்றிக்கொள்வோமே ஆனால் நம்மால் அதை கல்லாக தான் பார்க்க முடியும். இதை நான் ஏன் இந்த கதை நாய் என்று கூறி கூறுகிறேன் என்றால், இறைவனை பல பேர் வெறும் கற்சிலை தானே, இறைவனின் திருமேனியை கண்டு வெறும் கற்சிலை தானே என்று கூறுகிறார்கள். அதனாலேயே இந்த கதையை நான் கூற வேண்டியதாயிற்று. நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், ஸ்ரீராமரை மனதால் நாம் ஏற்றுக்கொள்வோம், அவரின் குணங்களை கேட்போம். இதையெல்லாம் ஸ்ரீராமரை பற்றி நாம் அறிந்து கொள்ளும்போது ஒரு உத்தமமான புருஷன் எப்படி இருந்திருக்கிறார், எப்படி வாழ்ந்திருக்கிறார், மனிதனாக பிறந்து எந்த கஷ்டங்கள் வந்தபோதும் அவர் எவ்வாறெல்லாம் தர்மத்தை கடைபிடித்திருக்கிறார் என்று நாம் மனதில் ஏற்றுக்கொள்வோமே ஆனால் அவர் மீது பக்தி என்பது தானாக வந்துவிடும். அதனாலேயே பக்தி என்பது என்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை, நாம் அவரை நம்ப வேண்டும். இதுவே என்னுடைய கருத்து. ஸ்ரீராமரும் நமக்கு அவர் மீது பக்தி செலுத்த ஸ்ரீராமரே நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராமஜெயம்.